ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இந்த சேனலில் நான் என்னோடய சாரியில் கன்வெர்ட் பண்ண லாங் ஃப்ராக் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எனக்காக நான் தைச்சது. நான் கட்டாமலே வச்சுருந்த ஒரு சாரியில் எனக்காக லாங் ஃப்ராக் கன்வெர்ட் பண்ணது. நம்ம ஒரு saree கட்டிட்டு எங்கேயும் டக்குன்னு கிளம்பி போக முடியாது. எங்கேயும் ஒரு வெளியில் போனால் கூட saree கட்டிட்டு போக முடியாது. இதே லாங் ஃப்ராக்னால் நம்ம எங்கேனாலும் டக்குன்னு போட்டு போய்க்கலாம். நம்ம சாரியும் கட்டாமலே வச்சுருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அதை நம்ம அப்படி ஒரு லாங் ஃப்ராக்காக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோன்னா எங்கேனாலும் டக்குன்னு போட்டு போய்க்கலாம். அந்த ஐடியாவில் தைச்சது தாங்க இந்த லாங் ஃப்ராக்கு. இது வந்து கோட் மாடலில் தைச்சிருக்கேன். இது வந்து அட்டாச்சு தான். இதில் உள்ள ஸ்டோன் எல்லாமே கம் வச்சு ஒட்டினது தாங்க. 2 டைம் வாஷ் பண்ண பிறகும் போகலை, நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஒட்டியிருக்கு. இதில் சைடில் வந்து சாரீக்குள்ளே பார்டர் கொடுத்துருக்கேங்க. இதுக்கு ஸ்லீவ் எல்போ ஸ்லீவ் வச்சுருக்கேன். ஸ்லீவுக்கெலாம் பார்டர் வைக்கல, பிளெயினாக தாங்க வச்சுருக்கேன். இதுக்கு ப்ளீட்டட் வச்சு தைச்சிருக்கேன். இதில் வச்சுருக்கிற ஸ்டோன்லாம் கம்முட்டு ஒட்டினது தாங்க. வாஷ் பண்ண பிறகும் போகலை, நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒட்டியிருக்கு. இதுக்கு ரவுண்ட் நெக் வச்சுருக்கேன். பேக்குக்கும் அதே ரவுண்ட் நெக் தாங்க. இப்படி தான் இருக்கும் லாங் ஃப்ராக். ப்ளீட்டட் வச்சு தான் தைச்சிருக்கேன். குட்டி குட்டி ப்ளீட்டட் வச்சு தைச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.